வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்நாட்டு கடன் மறுசீரமைப்புக்கு நாடாளுமன்றத்தின் அனுமதியை பெற்றுக்கொள்ளும் வகையில் பணப்புழக்கம் தொடர்பான ஊகங்களை தடுப்பதற்காகவே இன்றைய தினம் வங்கி விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் வங்கித்துறையில் சரிவு ஏற்பட்டால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதால் வங்கித்துறையை பாதுகாக்க வேண்டியது அவசியமானது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஊழியர் சேமலாப நிதியத்தின் மீது கை வைக்கும் எண்ணம் எமக்கு இல்லை. ஊழியர் சேமலாப நிதியத்திற்கு குறைந்தபட்சம் 9% வட்டி வீதத்தை உறுதிப்படுத்த முடியும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அஸ்வசும திட்டத்தை எவருக்கும் பாதிப்புகள் ஏற்படாத வகையிலும் தகுதியானவர்கள் எவரையும் கைவிடாத வகையிலும் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் நியதிகளுக்கு அமைய செயற்படுமாறு பிரதேச செயலாளர்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அஸ்வசும நலன்புரி திட்டத்திற்கு இணையாக நடைமுறைப்படுத்தப்படும் பொதுமக்களுக்கான கொடுப்பனவு திட்டங்களான முதியோர், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் விசேட தேவையுடையவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான பெயர் விவரங்கள் அடுத்த வாரத்தில் வெளியிடப்பட உள்ளது. அஸ்வசும சமூக நலன்புரி திட்டத்தில் பதிவு செய்து கொள்ள முடியாவிட்டாலும் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள விரும்புவோருக்கு வருடாந்தம் வாய்ப்பளிக்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க களமிறங்கியே தீர்வார் எனவும் இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ரணில் விக்ரமசிங்க மொட்டு கட்சி சார்பாகவா அல்லது பொது வேட்பாளராகவா போட்டியிடுவார் என்பதை ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு வெளிவந்த பின்னர்தான் அறிய தருவோம். இதேவேளை நாட்டில் உள்ள தற்போதைய அரசியல் தலைவர்களில் நாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய சிறந்த தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே. இதை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பறைசாற்றி காட்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பல திட்டமிட்ட குடியேற்றங்களால் கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் இன விகிதாசாரம் வீழ்ச்சியடைந்து வருவதாகவும் எமது மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களுக்கு சமாந்தரமாக அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு தம்மிடம் சுமத்தப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் 58.9% இருந்த தமிழர்கள் தற்போது 38.6% குறைவடைந்துள்ளார்கள். இதற்கு காரணம் கடந்த காலத்திலே மேற்கொள்ளப்பட்டிருந்த திட்டமிட்ட குடியேற்றங்களாகும் எனவும் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் வெல்லாவெளியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த மாகாணத்தை பொறுத்தளவிற்கு பெரும்பான்மையாக வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகம் தமிழர்கள். அதற்கு அடுத்ததாக சகோதர சமூகங்களான முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், சிங்களவர்கள் இருக்கிறார்கள் அடுத்தபடியாக. ஆனால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிற்கு எங்களுடைய தமிழர்களுடைய இனவீதாசாரம் என்பது பல வழிகளிலும் குறைவடைந்து வருகிறது, வீழ்ச்சி அடைந்து வருகிறது. பல திட்டமிட்ட வேலை திட்டங்களாலும் இந்த இனவீதாசாரத்தை குறைத்துக் கொண்டு வருகிற வேலை திட்டங்கள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்திலே 58.9% இருந்த தமிழர்கள் இன்று 38.6% வந்திருக்கிறார்கள். என்றால் கிட்டத்தட்ட 20% வீழ்ச்சி அடைந்திருந்தால் திட்டமிட்ட குடியேற்றங்கள்.
உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற 10,355 ஊழியர்களின் சேவைகளை நிரந்தரமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கும்பர அறிவித்துள்ளார். இந்த ஊழியர்களில் தற்காலிக ஒப்பந்தம் மற்றும் மாற்று திறனாளிகளும் உள்ளடங்குவதாகவும் இவர்களை நிரந்தரமாக்குவதற்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இணங்கியுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தங்களின் பணிகளை நிரந்தரமாக்குமாறு நீண்ட காலமாக தற்காலிக பணியாளர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் ஜனக வக்கும்பர சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே உள்ளூராட்சி மன்றங்கள் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சாதாரண பணியாளர்கள் ஆற்றிய பணியை கருத்தில் கொண்டு அவர்களை நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனக வக்கும்பர மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அறிவித்துள்ளார். நாட்டில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள ஜனாதிபதியும் எதிர்பார்த்துள்ளார். அதன்படி இந்த வருடத்தின் இறுதி காலாண்டுக்குள் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்புடன் சம்பளத்தை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் 15 லட்சம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் கடுமையான நிர்வாகத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
கோட்டாபய ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கத்தின் அலட்சிய போக்கு காரணமாகவே சமுதாயத்தில் பாரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு நாட்டில் நெருக்கடியான நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், மக்களால் வெறுக்கப்பட்டவர்களே தற்போது ஆட்சியில் அமர்ந்து கொண்டு மக்களை கண்மூடித்தனமாக ஆட்சி செய்வதாகவும் குறிப்பாக ஏழை மக்களை ஆட்சியாளர்கள் வறுத்தெடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது மிகவும் தெளிவாக தெரிகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு முன்மொழிவுகளை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை எனவும் ஜனாதிபதி அவரது அரசியலுக்கு ஆதாயம் தேடுவதற்காகவே கடன் மறுசீரமைப்பு முன்மொழிவுகள் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்படுவதாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவும் நாடாளுமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மண் கிரியெல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், உள்நாட்டு கடனை மறுசீரமைப்பது தொடர்பில் இன்று நாட்டில் நிறைய வாதங்கள் காணப்படுகின்றன. இந்த உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு முன்மொழிவுகளை நாடாளுமன்றத்திற்கு கொண்டுவர வேண்டிய அவசியமில்லை. அவை எதுவும் அரசாங்க கொள்கைகள் அல்ல. நாங்கள் 16 முறை சர்வதேச நாணய நிதியத்திடம் சென்றுள்ளோம். ஒப்பந்தங்கள் மற்றும் சட்ட மூலங்கள் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுவதில்லை. ஒரு புதிய சட்டத்தையோ அல்லது பழைய சட்டத்தையோ மாற்றினால்தான் நாடாளுமன்றம் கூட்டப்படும். அப்படியென்றால் இந்த அரசாங்கம் என்ன செய்கின்றது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும் என மைத்ரிபால சிறிசேன வலியுறுத்தியுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்குஜன் ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் மாலை கோண்டாவிலில் புதிதாக அமைக்கப்பட்ட மக்கள் நலன் பேணும் அமைப்பின் கட்டட தொகுதி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் 21 தடவையும் அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு அதிக தடவை விஜயம் செய்தவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பதிவாகியுள்ளார். நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தெரிவு செய்தது சரியன்று. அதன் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி எடுத்துள்ள முடிவுகள் குறித்து நிற்கின்றன. தமிழ் மக்களின் அபிலாஷைகளை விளக்குவதற்காக சகல தரப்பினரையும் சந்தித்து அவர்களின் தேவைகளையும் பிரச்சினைகளையும் விளங்கி கட்சியை முன்னிலைக்கு கொண்டுவர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கடந்த 2 மாதத்திற்கு முன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற சர்வ கட்சி மாநாட்டில் தமிழ் மக்களின் காணிகளை மறுபடியும் வழங்குமாறும் காணாமலாக்கப்பட்டோருக்கு தீர்வு வழங்குமாறும் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறும் வலியுறுத்தியிருந்தார் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியலமைப்பை ஒடுக்கி வைத்துவிட்டு தமது அதிகாரங்கள் ஊடாக மக்களை அச்சுறுத்தி சர்வாதிகார போக்கில் செயல்படுவதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் டில்வின் சில்வா இவ்வாறு குற்றம் சுமத்தியிருந்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை தொடரவே ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கின்றார். எனவே அவர்களின் முயற்சிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உள்ளது. நாட்டின் தேசிய வளங்களை விற்பனை செய்வதிலும் கடன்களை மறுசீரமைக்க சொல்லி வங்கிகளை அளிக்கும் முயற்சியிலும் நாட்களை கடத்துகின்றார். மக்களின் ஓய்வூதிய நிதியையும் குறைக்க முயற்சிக்கின்றார். அரசியலின் யதார்த்தம், மக்களின் விருப்பங்கள் என்பன அரசியலமைப்பு சதியால் ஆளப்படுகின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒத்திவைத்து ரணில் விக்ரமசிங்க தன்னிச்சையாக செயற்படுகின்ற நிலையில் புதிய மோசடி ஒன்று தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். 50 விசேட வைத்தியர்கள் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக விசேட வைத்தியர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. அவசர விபத்து பிரிவு விசேட வைத்தியர்கள் 20 பேரும் மயக்க மருந்து நிபுணர்கள் 30 பேரும் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் விசேட வைத்தியர் அசோக குணரத்ன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக விசேட வைத்தியர்களை பயிற்றுவிக்கும் பணிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தரின் தத்துவத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய கிறிஸ்தவ மத போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவிடம் விசாரணை நடத்தியதில் அவருக்கு 18,000 தீவிர சீடர்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குழுவில் உள்ள உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் என்றும் அவர்களில் உயர் பதவிகளின் பிரதிநிதிகள் பலர் இருப்பதாகவும் விசாரணைகள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்தவ மத போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான பண மோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போதகர் ஜெரோம் தொடர்பான விசாரணையில் இதுவரை 6 நிறுவனங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அந்த நிறுவனங்களின் சொத்துக்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்திற்கான வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் தற்போது தேவையில்லை என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது அமுலில் உள்ள பேருந்து கட்டணத்தை மாற்றி அமைக்காமல் அதனை தொடர்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்தினை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் கெமுனு விஜயரத்ன மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சுமார் 18,600 அரச வைத்தியர்கள் இருந்த போதிலும் அவர்களில் 1,500 தொடக்கம் 1,700 பேர் கடமையிலிருந்து வெளியேறியுள்ளதாக JVPயின் மத்திய குழு உறுப்பினர் வைத்தியர் நலிந்த ஜெயதேச தெரிவித்துள்ளார். மேலும் 103 இருதய நோய் மருத்துவர்கள் இருக்க வேண்டும் என்றாலும் 57 பேர் மாத்திரமே இருப்பதாகவும் அவர்களில் 8 பேர் டிசம்பர் மாதத்திற்குள் ஓய்வு பெறுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர்களுக்கான பற்றாக்குறையால் நாட்டில் 50க்கும் மேற்பட்ட புற மருத்துவமனைகள் மூடப்படும் அபாயம் உள்ளது என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இதேவேளை 302 குழந்தைகள் நல மருத்துவர்கள் இருந்த நிலையில் தற்போது 146 பேர் மாத்திரமே உள்ளனர். அவர்களில் 28 பேர் டிசம்பர் இறுதிக்குள் ஓய்வு பெற உள்ளனர். மகப்பேறு மற்றும் மகப்பேற்று நிபுணர்கள் 24 பேர் இதுவரை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.